தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் நியமனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்த்துருவோம். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை தரமணியில் செயல்பட்டு வரும் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ் இலக்கிய இளநிலை மற்றும் முதுநிலை பட்டங்களை பெற்ற இவர் தமிழ் குடிமைப்பணி தேர்வில் எழுதிய முதல் தமிழ் வென்ற முதல் தமிழ் மாணவர் அப்படிங்கிற பெருமையை இவருக்கு உண்டு. சரிங்களா? ஆய்வாளர், படைப்பாளர் என இரு தளங்களிலும் செயல்படும் இவர் 15 நூல்களையும் எழுதியுள்ளார். சிந்துவெளி பண்பாடு, தொல்லியல் தரவுகள், சங்க இலக்கியங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் அகழ்வாய்வு தரவுகளோடு ஒப்பிட்டு இவர் எழுதிய ஆங்கிலம் மற்றும் தமிழ் நூல்கள் உலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளன. இந்திய ஆட்சிப்பணிக்கு 1984ஆம் ஆண்டு இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒடிசா அரசியல் இந்திய தேர்தல் ஆணையராக 34 ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றினார். ஒடிசா மாநிலத்தின் நிதித்துறை செயலாளராக, கூடுதல் தலைமைச் செயலாளராக, வளர்ச்சி ஆணையராக போன்ற பதவிகளிலும் பதவி வகித்திருந்தார்.